Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் இந்த வருஷத்துக்கான நிலக்கடலை பயிரை வந்து இனிதே பறிக்க ஆரம்பித்தாச்சு. ஒவ்வொரு செடியிலையும் வந்து நல்லாவே வந்து பயிரிட்டிருக்கு. மினிமம் வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து இருபது வரையும் விட்டுருக்கு. மேக்ஸிமம் வந்து ஒரு செடியில் வந்து ஒரு ஃபார்ட்டி கிட்ட கூட இட்டிருக்கு. ஸோ நம்ம வந்து பயிரிட்டது வந்து நாட்டுக்கடலை. நல்லா வந்து பயிர் வந்து நல்லா கனமாக கனமாக இருக்குது. நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கும்னு நம்புகிறோம். ஸோ நம்ம வந்து பறிக்க ஆரம்பித்தாச்சு கடலையை.
பறக்கும் ராசாளியே ராசாளியே நில்லு, இங்கு நீ வேகமா நான் வேகமா சொல்லு. கடிகாரம் பொய் சொல்லும் என்றே நான் கண்டேன், கிழக்கெல்லாம் மேற்காகிட கண்டேனே.
பறவை போலாகினேன் போலாகினேன் என்று சிறகும் என் கைகளும் என் கைகளும் ஒன்று.